அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்திய கணக்கன்பட்டி சித்தர் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் பற்றிய ஒரு அரிய தகவலை தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். நீங்கள் கணக்கன்பட்டி சித்தரை எப்படி வழிபடணும்னு தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு முதல் முறையாக இந்த வீடியோவை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி முருகன் திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா அருகில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க கணக்கன்பட்டி என கிராமமும். இங்கே வாழ்ந்த ஒரு மிக சக்தி வாய்ந்த மகான் தாங்க கணக்கன்பட்டி என்று சித்தர். மூட்டை சாமி என்கின்ற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தருங்க. சாய்பாபாவினுடைய மறு அவதாரமாக கருதப்படுவதால் இவர் வாழும்போதே பார்த்தீங்கன்னா பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்காரா. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத தன்னுடைய குழந்தைக்கு பேச்சு வர வேண்டி பழனி முருகனை காண காரில் வந்துட்டு இருந்தாருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து கணக்கன்பட்டி வழியே வரும்போது அங்கு ஒரு பெரியவர் பச்சை வேஷ்டி சட்டையுடன் தலைப்பாகையுடன் வழிமறித்திருக்காரு. இவர்கள் பயத்துடன் இறங்கி பார்த்திருக்காங்க. இவர்கள் சுத்த சைவம் சாமி, இவர்கள் பொம்பளை போய் எதிரில் இருக்கிற கடையில் பிரியாணி வாங்கி வான்னு சொல்லியிருக்காரா. இவர்கள் முழித்திருக்காங்க. அருகில் இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா சாமி சொல்வதை செய்து விடுங்கன்னு சாமி சக்தி வாய்ந்தவர்கள்னு சொன்னாங்களாம். மூக்கை பிடித்து கொண்டு வாங்கி வந்தா அந்த பெண்மணியுமே அந்த சாப்பாட்டை அந்த பையனுக்கு கொடுத்தாங்களாம். தடுமாறினார் அந்த பெண்மணி. பொட்டலம் பிரித்து பார்த்துருக்காங்க. அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணிங்க, ஆனால் சாம்பார் சாதமாக மாறி இருக்குது. இதை கண்டு ஆச்சரியத்துடன் கை எடுத்து வணங்கிட்டு பழனி நோக்கி காரில் சென்றிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அவர்களுடைய காருக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்ததை கண்டு அந்த பையனுமே அம்மானு வண்டியை நிறுத்துங்கன்னு கத்திருக்குது. அந்த சிறுவனிடம் இதை சற்று எதிர்பார்க்காத அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா சாமியினுடைய மகிமை கண்டு ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்கா. அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்கியிருக்காங்க. இவ்வாறாக பலனுடைய கர்மவினை தீர்த்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிவர் தான் இந்த கணக்கன்பட்டி மூட்டை சாமியுமே. இவரிடம் யார் சென்றாலும் பார்த்தீங்கன்னா போய் அந்த கல்லை எடுத்து அங்கே போடு இங்கே கூடு கட்டுன்னு சொல்வாரா. ஒரு முறை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க ஒருவர் நிலம் வாங்க இவருடன் உத்தரவு கேட்கும்போது தான் கிழக்கு போய் வடக்கு போன சூட்சமாக கூறியிருக்காரு. உத்தரவு கேட்க வந்தவரும் 2 நிலம் பார்த்திருக்காரு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வடக்கில் இருந்திருக்கு, அதுதான் வழி கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு போன சுவாமி இதை தான் சூட்சமாக கூறியிருக்காருன்னு எண்ணி அவருமே அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்திருக்காருங்க.
இவருடைய ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயம் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டாகுங்க. இவருடைய ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வுகளை நன்றாக நாம் உணர முடியும். பழனியில இருந்து பார்த்தீங்கன்னா பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் பஸ் வசதியும் இந்த கோவிலுக்கு அமைச்சிருக்காங்க. பழனியில இருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க கணக்கன்பட்டி கிராமம். இந்த கணக்கன்பட்டி கிராமத்தில் வாழ்ந்த மிகவும் சக்தி வாய்ந்த சித்தர் தாங்க பழனி சாமி. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் பார்த்தீங்கன்னா தினமுமே கடவுளுக்காக பணியாற்றியிருக்காரு. இவருடைய உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் கொண்ட சட்டைன்னு அழுக்கான வேட்டியுடன் மட்டும்தான் இவர் அர்ப்பணித்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு பெரிய மூட்டையை வைத்து கொண்டு தான் எப்போதுமே இருப்பாராம். அதனை எங்கு சென்றாலுமே தூக்கி கொண்டே செல்வாருங்க. அந்த மூட்டையை யாராவது தொட வந்தாங்கன்னா மிகவுமே கோபமாக கத்தி அவர்களை விரட்டி விடுவார். கடவுளுடைய அனுகிரகத்தால் பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்திய பிறகு பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதியுடன் அடைந்திருக்காரு. பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் பழனியில இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்குதுங்க. கடல் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 503 மீட்டர் உயரத்தில் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதி அமைந்திருக்குது. இங்கு இவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவரை தரிசிக்க தினமுமே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கு வந்து செல்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. காலை நேரம் பார்த்தீங்கன்னா 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையுமே, மாலை பார்த்தீங்கன்னா 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும். இங்கே பார்த்தீங்கன்னா காலை 7 மணிக்கு சிறப்பு மண்டல பூஜையும் நடத்துகிறாங்க. கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமுமே பரட்டை தலையோட தான் அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டி இருப்பாராங்க. இவர் பழனியில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் சுற்றி வருவாராங்க. ஆரம்பத்தில் இவரை கண்ட ஊர் பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே இவர் ஒரு பைத்தியன்னு கல்லால் அடித்து விரட்டியிருக்காங்க. இவருடைய அழுக்கு மூட்டையை கையில் வைத்து சுற்றி வருவதால் இவரை வந்து பழனி சுற்று வட்டார பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா இவரை மூட்டை சுவாமின்னு அழைத்து இருக்காங்க. பழனியில் 2 பெரிய மலைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று தாங்க பழனி முருகன் கோவில், மற்றொன்று பார்த்தீங்கன்னா இடும்பன் கோவிலுங்க. இவர் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக இந்த இடும்பன் கோவிலில் தான் வாழ்ந்து வந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி என்ற ஊரில் சுற்றி வந்திருக்காரா. அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த பொழுது தாங்க அந்த வழியாக சென்ற ஒரு காரை பார்த்து வழிமறித்திருக்காரு. அந்த காரில் உள்ளே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததால் அவர்கள் பார்த்தீங்கன்னா பழனி மலை முருகனை தரிசனம் செய்ய வேணும் வந்திருக்காங்க. அவர்களை கணக்கன்பட்டி சித்தர் கார்ல இருந்து இறங்க சொல்லியிருக்காரு. அந்த தம்பதியர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாம இருந்திருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கார்ல இருந்து இறங்கி வந்த பெண்மணி வந்து இடம் கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கக்கூடிய கடையில போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வான்னு கூறியிருக்காரு. அந்த பெண்மணிக்கு வேறு வழியில் ரோட்டிற்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு கடையில போய் பிரியாணி வாங்கி கொண்டு வந்தாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி அவர் குடும்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த சைவ குடும்பமாக இருந்திருக்கு. அந்த பெண்மணியுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி சுவை பிடிக்காம மூக்கை பிடித்து கொண்டு பிரியாணி வாங்கி வந்தா. பிரியாணி வாங்கி வந்த பிறகு கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி உன்னுடைய மகனுக்கு குடுன்னு கூறியிருக்காரு. அந்த பெண்மணி தடுமாற்றத்துடன் வாங்கி வந்து சாப்பாட்டை பிரித்து பார்த்தபோது தாங்க ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்திருக்குதுங்க. அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணி, ஆனா அந்த பட்டணத்துல இருந்தது சாம்பார் சாதங்க. இதனை பார்த்து ஆச்சரியமடைந்த அந்த பெண்மணியுமே அவருடைய குடும்பத்துல இருக்கும் அனைவரும் பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர்ல காலை விழுந்து வணங்கிட்டு பழனியை நோக்கி சென்றிருக்காங்க. அந்த குடும்பம் சென்று கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இவர்களை நோக்கி லாரி ஒன்று வேகமாக வந்திருக்குது. அதனை பார்த்த அந்த சிறுவன் வந்து அம்மா வண்டி வருதுன்னு கத்த தொடங்கினான். இதுவரை அந்த சிறுவன் பார்த்தீங்கன்னா வாய் பேசாம இருந்த அந்த பெண்மணி அந்த சிறுவனுடைய வாய் பேசுவதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கா. அவர்கள் முருகனை தரிசிக்காம மீண்டும் பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து அந்த கணக்கன்பட்டி சித்தரை வணங்கி சென்றிருக்காங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தர் கண்ட பிறகு ஏராளமான நன்மைகள் நடந்ததுன்னு எண்ணற்ற மக்கள் கூறி சொல்லியிருக்காங்க. கணக்கன்பட்டி சித்தரிடம் பார்த்தீங்கன்னா பணமோ பொருளோ கொடுத்தோம்னா முதல்ல அவர்களை விரட்டி அடிப்பாராம். எவரிடம் இருந்தும் சல்லி காசு கூட வாங்க மாட்டாராங்க. யாரிடமோ எதுவும் கேட்கவும் மாட்டாராம். இப்போது கூட இவருடைய சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இதை கணக்கன்பட்டியில இவர் தங்குவதற்காக ஒரு சித் சபை கட்டி வராங்க. இவர் முறையாக ஒப்புதல் தரலைன்னு சொல்லப்படுதுங்க. கணக்கன்பட்டியில இவரது சகோதரருடைய குடிசையில வசிக்கிறாரு. எப்போதாவது சாப்பிடுவாரா. சகோதர வீட்டில் இருப்பவர்களால் ஏதாவது ஒரு ஹோட்டலில் இருந்து அவ்வப்போது உணவு வந்து இவருக்கு வாங்கி தந்திருக்காங்க. 50 வருடங்களில் மூட்டை சுவாமிகளிடம் கார்களிலும் வேன்களிலும் பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை கொட்ட முயன்ற கோடீஸ்வரர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஆசாமிகள் வந்தாலே எதிர்த்து விடுவது போல இவர் பார்ப்பாராம். அடுத்த கணம் அந்த ஆசாமிகள் கிளம்பி போய் விடுவாங்க. இவருக்கு காசு, பணம், உணவு, உடை, இடன்னு எதுவுமே முக்கியம் இல்லைங்க. இவருடைய அவதார நோக்கமே பார்த்தீங்கன்னா வேறு இருந்திருக்கு. பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு முறை தியானத்துல மூச்சற்று பேச்சென்று கிடந்திருக்காரு. பதறி போன சேலத்து பக்தர் ஒருவர் இவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. அங்கு பார்த்தீங்கன்னா சுவாமியை பரிசோதித்து பார்த்த மருத்துவருமே மூச்சே இல்லைன்னு இறந்து விட்டாருன்னு சொல்லி ரிப்போர்ட் எழுதி மார்ச்சரிசில வச்சிருக்காங்க. அடுத்த சில மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா சுவாமியினுடைய பழனியில ஒரு மலையில தவத்துல இருந்திருக்காராங்க. மார்ச்சரியில சுவாமியினுடைய இருந்த அறையை திறந்து பார்த்தபோது ஆசாமிக்கு அதிர்ச்சி. அங்கே அவர் இல்லைங்க. பழனி கல்லூரியில வேலை பார்த்து வந்த பேராசிரியர் ஒருவர் பார்த்தீங்கன்னா இன்ன தேதியில இறக்க போகிறான்னு முன்கூட்டியே சொல்லியிருந்திருக்காரு சுவாமியுமே. எந்த ஞான திருஷ்டி மூலம் சுவாமி சொன்னார்னே தெரியலங்க. சுவாமி சொன்ன தேதியிலே திடீரென உடல்நல குறைவால சித்தியாகி விட்டார்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் கணக்கன்பட்டி சித்தர் நிகழ்த்திய சில அற்புதங்களை மட்டும் தெரிஞ்சுக்கொண்டோம். இவருடைய பல அதிசயங்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.